ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் முக்கியமான ஒன்று பார்க்க போகிறோம். என்னன்னு பார்க்குறீங்களா? அதாவது ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண்ணும், ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி ஒவ்வொரு ஆணும் எப்படி எந்த விதத்துல உறுதுணையா இருக்கிறாங்க, எப்படி இருக்கணும், நம்ம எப்படியெல்லாம் இருந்தா எப்படியெல்லாம் நமக்கு வெற்றி நம் வசப்படும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஒரு கணவன் மனைவி உறவில் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு எந்தெந்த விதத்தில் எந்தெந்த மாதிரியான ஆலோசனைகள் தேவைப்படும் அப்படிங்கிற பத்தி நம்ம வீடியோவில் ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னோட வெற்றிக்கு பின்னாடி இவங்க இருக்காங்க, இவங்களோட வெற்றிக்கு பின்னாடி இவங்க இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மையோ அதை விட எத்தனை மடங்கு வேணுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அவங்களுடைய வெற்றிக்கு பின்னாடி அவமானங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள், மன வருத்தங்கள், நிறைய பேரோட ஏளன பேச்சுக்கள், இப்படி ஒவ்வொரு விதமான ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல வெற்றியை நம்ம எப்படி வசப்படுத்துறது? கண்டிப்பா ஒருவரால முடியும். அந்த ஒருவர் நீங்களா இருக்க, நானா இருக்க, இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கணவனா இருக்கலாம், ஒரு மனைவியா இருக்கலாம். ஒருவருக்கு ஒருவர் எவ்வாறு ஆலோசனைகளை வழங்கி அவரை ஊக்கப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோ. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு யானை இருக்குல்ல, யானை எவ்வளவு பெரிய வெயிட்டு கொஞ்சம் அப்படின்னு நினைச்சு பாருங்க. யானை அவ்வளவு பெருசு, சின்ன யானையா இருந்தாலும் சரி பெரிய யானையா இருந்தாலும் சரி, அதோட உருவமும் சரி யானையோட எடையும் சரி அவ்வளவு பெருசா இருக்கும். ஆனா யானை பாகன் இருக்கார்ல, அவரோட வெயிட் எவ்வளவு, அவர் எவ்வளவு உயரமா இருப்பாரு? யானையோட உயரத்துக்கு எடைக்கும் யானை பாகனோட உயரத்துக்கு எடைக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் வைக்கலாம், அவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு. ஆனா அப்போ என்ன பண்ணுவார் யானை பாகன்? ஒரு லாரியில ஏத்துறாங்க, யானையை என்ன பண்ணுவாரு? பின்னாடி இருந்து புஷ் பண்ணுவாரு. லைட்டா ஒரு குச்சியில தட்டு தட்டுவாரு, அப்படி தட்டுவாரு. அவர் சின்னதா ஒரு ஊக்கம் தான். இவர் ஏத்துறதுனாலயோ யானை பாகன் ஒரு குச்சியை வச்சு லைட்டா அப்படி தட்டுறதுனாலயோ யானை மேலே ஏறிடாது. எப்படி? யானை பாகன் என்பவர் யானையை ஒரு லாரியில் ஏற்றுவதற்கு போன்னு சொன்னாலும் போயிட முடியாது. ஒரு குச்சியை வச்சு தட்டினாலும் அந்த குச்சியோட பலத்துக்கு யானையோட பலத்துக்கு வித்தியாசம் நிறைய இருக்கும். ஆனா போயிட முடியாது, ஏறிட முடியாது. ஆனால் ஆனா முன்னுக்கு செல்ல முடியும். ஏன்னா பின்னாடி யானை பாகன் இருக்கிறார். அவர் கொடுக்கிற ஊக்கம், அவர் கொடுக்கிற உற்சாகம், அவர் கொடுக்கிற தைரியம், அவர் கொடுக்கிற உந்து சக்தி. எப்படி அவர் கொடுக்கிற உந்து சக்தி யானைய மேலே ஏற வைக்குது. இது போலத்தான் ஒவ்வொரு இடத்துலையுமே சரி, ஒவ்வொரு வெற்றியும் கிடைக்குது அப்படின்னா அவருடைய விடாமுயற்சிகள், அவமானங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் அவருடைய அருகாமையில் இருக்கக்கூடியவர் ஏதோ ஒரு விதத்துல சின்னதா ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் ஊக்கம் அளிப்பதாக இருக்க வேண்டும். அருகாமையில் இருக்கக்கூடியவர் ஊக்கப்படுத்திக் கொண்டே இருந்தால் அவருடைய வெற்றி இன்று அல்லது நாளை அல்லது நாளை என்றோ ஒரு நாள் கண்டிப்பா அவர் வசப்படும். இது யாராலும் மறுக்க முடியாது. ஓ ஒவ்வொருடைய குடும்ப வாழ்க்கையிலையும் ஒரு கணவன் மனைவி என்பவர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒரு சரியான ஆலோசனைகளை வழங்கி ஊக்கப்படுத்துபவராக இருந்து கொண்டால் நமது வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. சரி, இப்ப கணவன் மனைவி மட்டும்தான் உறுதுணையா இருக்கணுமா அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கலாம். இப்ப அறியாமல் இருக்கிறவங்களை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருந்தா நீங்களும் கண்டிப்பா ஒரு வெற்றியாளரா வள வரலாம். நம்ம எடுத்துக்கிற தலைப்பு எப்படின்னா, ஒரு கணவன் மனைவி எவ்வாறு ஒருவருக்கு ஒருவர் இருக்க வேண்டும், எவ்வாறு ஆலோசனை வழங்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் பெண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆலோசகராக வீட்டுல இருக்கிறாங்க. இப்ப மினிஸ்டர் லெவலா இருக்கட்டும், ஒரு விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஒரு பெண்களுடைய ஆதிக்கம் பயங்கரமா இருக்கு. அதுபோலத்தான் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஒருவருக்கொருவர் ஆலோசனைகளை புதுசு புதுசாக வழங்கி அவர்களை எப்பொழுதுமே ஊக்குவித்துக் கொண்டு வருவதாக இருக்க வேண்டும். அதை தவிர்த்து விட்டு நீ செஞ்சிட்டானோ, நீ என்னத்த பண்ணிட்டானோ, நீ நீ அது பண்ண மாட்ட, ஒரு பிசினஸ் பண்றாங்களா, ஒரு ஊக்கம் அளிக்கலாம். ஒரு வேலைக்கு போறாங்களா, ஒரு ஊக்கம் அளிக்கலாம். எப்பொழுதுமே ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அதை தவிர்த்து எதிரும் புதிருமாக பேசிக் கொண்டிருந்தால் அந்த வாழ்க்கையில் நிம்மதி என்பது எப்பொழுதுமே ஒரு எப்பொழுதுமே ஒரு கொஸ்டின் மார்க் தான். இப்போ நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் நாம் நமது குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக இருந்தாலும் சரி, அருகாமையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நாம் நல்ல ஆலோசனைகளை வழங்கி அவரை ஊக்கப்படுத்துபவராக நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தை எடுத்துக்கொள்வோம். ஊக்கப்படுத்துதல் அப்படின்னா என்ன? ஒரு அமௌண்ட் கொடுத்து தான் உதவி பண்ணணுமா? அவர் பிசினஸ் தொடங்குறதுக்கு ஒரு பணம் கொடுக்கணுமா? அது மட்டும் உதவி இல்லைங்க. அவருக்கு அவருடைய திறமைகளை அறிந்து, ஒரு கணவனாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி, அவருடைய திறமைகளை அறிந்து அவர்களுக்கு அதற்கு ஏற்றாற் போல் வார்த்தைகளால் எப்படி வார்த்தைகளால் ஊக்கப்படுத்துபவராக இருக்க வேண்டும். அந்த ஒரு வார்த்தை அவருடைய வெற்றிக்கு அந்த ஒரு வார்த்தை உதவு உதவுமேயானால் நாமும் ஒரு அந்த வெற்றியாளருக்கு பக்கத்துல இருக்கிறேங்கிறத நம்மளும் ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம். அவரும் கண்டிப்பா ஒரு நாள் கண்டிப்பா நினைப்பாங்க. இப்ப நம்ம மோட்டிவேஷனுக்காக எல்லா பக்கட்டும் போறோம், எங்கெங்கேயோ அலைகிறோம், எத்தனையோ புக்குகள் படிக்கிறோம், எத்தனையோ யூடியூப்லயோ சோசியல் மீடியால சர்ச் பண்றோம். அவங்க எப்படி வெற்றி அடைஞ்சாங்க, இவங்க எப்படி வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னு நம்ம எல்லா பக்கட்டும் போய் தேடுறோம். ஆனா நம்ம வீட்டுல இருக்கிறாங்க எல்லாருமே, ஆணுக்கு பெண்ணும் சரி, பெண்ணுக்கு ஆணும் சரி, ஒவ்வொருவருக்கும் அவங்கள அருகாமையில் இருக்கிறவங்கள நம்ம சரியான விதத்துல பயன்படுத்தோம்னா அவங்களும் ஒரு மிகச்சிறந்த வெற்றியாளரா வள வரலாங்கிறதா இந்த வீடியோட கருத்து. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.